ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து சுகாதாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு பதினேழு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுபா வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணது வந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், சிக்ஸ்த்து பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ மாவட்ட நலவாழ்வு சங்கம் உங்களுக்கு வந்து சுகாதாரத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு விண்ணப்பிக்கும் பதவியின் பேர்லேருந்து எந்த பதவி பேரோ அந்த பதவியோட பேர் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட நேம், உங்களோட தந்தை பேர், உங்களோட date of birth, age, qualification, community, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ இதோட வந்து பார்த்தோன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும், இங்கே மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு இந்த அட்ரஸுக்கு தான் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு தான். ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாகவும் நீங்கள் சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் மின்னஞ்சல், நீங்கள் வந்து இமெயில் ஐடி மூலியமாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட அப்ளிகேஷனோட வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி நேர்லேயோ இல்லைனா வந்து ஸ்பீட் போஸ்ட் வழியாவோ இல்லைனா இமெயில் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து சிக்ஸ்த்து பிப்ரவரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தமாக ஒரு பதினேழு டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஃபார் பிஹேவியர் தெரப்பிங்கிற கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இல்லை மாஸ்டர் டிகிரியில் வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்டுக்கெலாம் நீங்கள் bachelor master degree occupational therapy முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சேலரி. சோசியல் ஒர்க்கருக்குலாம் வந்து பாருங்கள், மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுபா வந்து சேலரி. அடுத்து குக்கு கேட்டகரிக்கு office assistant, house hospital worker, sanitary worker, multipurpose hospital worker, sweeper, இந்த எல்லா கேட்டகரிக்குமே எயித்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தமிழ் வந்து எழுத படிக்க நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்தந்த கேட்டகரி வைஸாக உங்களுக்கான சேலரியுமே கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு லேப் டெக்னீஷியனுக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா என்ஹெச்எம் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது டுவெல்த்து முடிச்சு நீங்கள் வந்து டிஎம்எல்டிக்கான கோர்ஸ்க்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பதிமூணாயிரம் ரூபாய் சேலரி. வேன் டிரைவருக்குலாம் வந்து பாருங்கள் டென்த்து பாஸ் ஆயிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிரைவிங் லைசன்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பதிமூணாயிரத்து ஐநூறுரூபா சேலரி. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு செக்யூரிட்டி கேட்டகரிக்கெலாம் எயித்து பாஸ் இருந்தால் ஃபெயில் இருந்தால் எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்குலாம் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து ஃபிசியோதெரப்பி முடிச்சவங்க, ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் டுவெல்த்து முடிச்சுட்டு டிஃபார்ம் வந்து முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி. இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கும் நீங்கள் வந்து ஸோ குவாலிஃபிகேஷன் அந்த மாதிரி உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏஜ் லிமிட்டுமே உங்களுக்கு ரைட் சைடு கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிவிட்டு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நேர்முக தேர்வு மட்டும் தான் உங்களுக்கு இருக்க போகுது. Thank you friends.